இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ கல் நகைகளில் அதிகமான கழிவு நமக்கு வரும். அந்த கல் நகைகளை எப்படி வந்து நம்ம அடகு பிடிக்கிறப்ப அதை கையாளணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன பார்த்துடலாம். இப்போ இந்த கல் நகைகள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வர்ற லேட்டஸ்ட் நகைகள் எல்லாமே கல் வந்து வெயிட்டு அதிகமான வெயிட்டில் வருது. இப்போ அதிகமான வெயிட் முன்னாடி வர்ற கல் அட்டியல், கல் நகை, கல் நெக்லஸ்லாம் நமக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு இந்த இந்த கல் வந்து இவ்வளோ வெயிட்டு தான் போகும் அப்படின்னு நமக்கு ஒரு தெரியும். ஆனால் இப்போ வர்ற அந்த கல் கல் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வட மாநிலத்திலேருந்து வர்ற கற்களாக இருக்குது. அப்படிங்கிறப்ப அதோட வெயிட் வந்து நமக்கு கணிக்க முடியாத அளவில் இருக்கும். அப்போ அந்த பொருளை உடச்சி அந்த கல்லை எடுத்து வெயிட் போட்டால் தான் அதோட உண்மையான எடையை நமக்கு வந்து தெரிய வரும். அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ நமக்கு கல் நகைகளாக வர்றப்ப மொத்தமாக வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கழிச்சிட்டு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மட்டும் நம்ம லோன் போட்டோம்னா அதில் நமக்கு லாபகரமாக இருக்கும்.